பா மருந்து சோறுனாலே அப்படி செம்மையாக இருக்கும். சும்மாவே அப்படியே பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்லாம் ஒரு சட்னி வச்சு. வாங்க நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மருந்து சோறு ஃபிஷ்ஷுனாக்கா அது ரொம்ப சரியான காம்பினேஷன். வெறும் ப்ளைன் தால் தான் வைப்போம் இதுக்கு, ஃபிஷ் ஃப்ரை சால்னா அந்த மாதிரி. இது வந்து நான் வந்து மூணு ஆழாக்கு எடுத்திருக்கேன். இந்த மருந்து சோறுக்கு மூணு ஆழாக்கு எடுத்திருக்கேன். அதாவது இரநூறு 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 அறநூறு கிராம் எடுத்திருக்கேன் அரிசி. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ்லாம் வரும். இதுக்கு மெயினாக புழுங்கலரிசியில் தான் செய்வாங்க. நான் எப்போதும் பச்சை அரிசியில் செய்வேன். நான் இந்த தடவை வந்து அரபிக் ரைஸ் செய்வோம்ல, அந்த அந்த செல்லா ரைஸ் எடுத்திருக்கேன். அது அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து வந்து தனியாக வேக வச்சு போடுவாங்க. நான் அதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன் ஊற வைக்கிறதுக்கு. இது அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். மூணு அழகு அரிசி, மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெய் வந்து அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கேன். அது வந்து ஒரு நூறு கிராம் கம்மியாக இருக்கும். அதில் பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுங்க தாளிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் ஒரு ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு வெங்காயம், மூணு டம்ளருக்கு வந்து அதான் மூணு ஆளாக்கு இல்லையா, மூணு மூணு வெங்காயம் போடுறேன். நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிக்கங்க. அதுக்கப்புறம் முழு பூண்டு போடணும். அதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னாக்கா முதல்ல தாளிக்கும் போதே போட்டுருவேன். எல்லோரும் வந்து அந்த வெந்து அந்த அரிசி தட்டும் போது தான் போடுவாங்க. நான் வந்து தாளிக்கும் போது தான் போடுவேன். இதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி வந்து ரெண்டு தடவை ரொம்ப எக்ஸ்பேண்டெலாம் விரிவாக போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து சில பேர் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக கேட்டாங்க. அந்த மூணு டம்ளர் அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது ஈஸியாக இருக்கும் பாருங்கள். வெங்காயத்தை வந்து வதக்கிட்டு ரொம்ப பொன் முருள் ஆகக்கூடாது, ஒரு ஒரு க கண்ணாடி பதம் வரணும். மூணு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மூணு டீஸ்பூன் போட்டு நல்லா கலரி விட்றேன். அந்த பச்சை வாடை போகட்டும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா. பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். மருந்து பொடி இதுக்கு சேர்ப்போம். இந்த மருந்து பொடி விளக்கம் எல்லாமே அந்த போஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். லிங்க்கு தரேன் உங்களுக்கு கீழே கமெண்ட்டில். அதை வந்து இது தேங்காய் பாலில் தான் பண்ணணும் இந்த ரைஸு. கண்டிப்பாக தேங்காய் பால் தான் பண்ணணும் மருந்து பொடின்றதுனால. இந்த மருந்து பொடி வந்து இந்த மருந்து சோறு வந்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. குழந்தை உண்டாகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்லாம், பே அப்புறம் குழந்தை பெற்ற பிறகு சாப்பிட்லாம். மற்றபடி ம நார்மலான ஆளுங்களும் சாப்பிட்லாம். இதை வந்து நான் முதல்ல மூணு டீஸ்பூன் எடுக்கிறேன். மூணு டீஸ்பூன் எடுத்து தண்ணி பால் தேங்காய் பாலில் கலக்கி ஊற்றுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி ஊற்றுங்க. மற்ற எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து சம்மர் டைமில் செஞ்சால் ரொம்ப நல்லது. வயிறுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வயிற்றில் உள்ள அழுக்குகள்லாம் கூட வெளியாகும். ரொம்ப நல்லது உடம்புக்கு இந்த மருந்து பொடின்றது. இந்த தேங்காய் பாலில் செய்கிற அந்த அரிசி இது வந்து இந்த ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. உப்பு ஆனால் இதுக்கு ரொம்ப மசாலாலாம் எதுவும் கிடையாது. அந்த மருந்து பொடி ஒன்று தான்.
தேவையான அளவு உங்களுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் இந்த புழுங்கலரிசியில் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா த எக்ஸ்ட்ரா தேங்காய் பாலும் ஊற்றணும். ஒரு படின்றது வந்து எட்டு ஆழாக்கு, அதுக்கு ரெண்டு தேங்காய் போடுவாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு திக்காக ஊற்றுறேன். அதுக்கப்புறம் மீதி வந்து தண்ணி பால் ஊற்றுறேன். எல்லாத்தையும் கலக்கி ஊற்றிங்க. மருந்து பொடி வந்து சின்ன டீஸ்பூனில் ஒரு ஒரு டம்ளர் ஒரு ஆளாக்கு ஒன்று போட்டால் போதும். இதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா கசக்கும். அதே மாதிரி தேங்காய் பாலும் நல்லா ஈக்குவலாக கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நல்லா நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு தேங்காய் போட்டால் கூட நல்லாயிருக்கும். அரைப்படி, அதாவது நாலு கிளாஸ்க்கு ஒரு தேங்காய் போடணும். ஒரு தேங்காய் கொஞ்சம் கம்மி, சின்ன தேங்காய் வந்தால் ஒன்றா ஃபுல்லாக போடுங்க. பெரிய தேங்காய்னாக்கா முக்கால் பதம் எடுத்துங்க. எடுத்துகிட்டு நல்லா அரை அரைச்சி பால் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு தண்ணி பாலில் கலக்கி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து திக்கான பால் ஊற்றிட்டு மீதியும் அலசி ஊற்றிட்டேன், மிக்ஸி அலசி ஊற்றிட்டேன். இது வந்து ஒரு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தேங்காய் பாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை அரை டம்ளரும் ஊற்றிருக்கேன். போட்டு நல்லா கலக்குங்க. இந்த மருந்து பொருளில் என்னென்ன விஷயங்கள்லாம் கலந்துருக்குது, என்னென்ன பொருட்கள் கலந்துருக்குன்றதை நான் வந்து ஆல்ரெடி நாலு வருஷம் முன்னாடி போட்ட குறிப்பில் போட்டிருக்கேன். அதை நான் கீழே உங்களுக்கு லிங்க் தரேன். நம்ம அதுக்கப்புறம் வந்து கொதி வந்துடுச்சு. உப்பு போட்ட பிறகு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அரிசி, உளுந்து, வெந்தயம், அதை வந்து தட்டிடலாம். தட்டி நல்லா கலந்து விடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் விரிவாக பார்த்துங்க அது என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி. ரைஸ் வகையில் வந்து பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அந்த தேங்காய் பாலில் பண்ணுறதுனால சும்மா வச்சா கூட போதும், எதுவும் சைட் டிஷ் கூட தேவைப்படாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து யூஸ்வலாக சம்டைம்ஸ் பச்சரிசியில் பண்ணுவேன். பச்சரிசியில் வந்து நல்லா சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது அது ரொம்ப பிடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். அப்படியே கொதிச்சு கொதிச்சு தான் வற்ற விடணும். அந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா அப்சர்வ் ஆகி வரும் ரைஸு. ரைஸ் மேலே வந்து கொதித்து வரும். அது அடி பிடிக்காமல் பார்த்துங்க, அப்பப்போ கிளறி விட்டுங்க. தேங்காய் பாலுன்றதுனால அடியில் போய் தங்கும் உங்களுக்கு. நல்லா கிளறி விட்டு நல்லா மூடி போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு அந்த அரிசி வேகிறதுக்கும் ஒரு சிம் தீயில், அதாவது மீடியமான சிம் தீயில் வச்சு நல்லா வேக விடுங்க அதை. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம் போடணுதுக்கு ஒரு சின்னதாக நான் மூணு கட்டி போட்டிருக்கேன். சில பேர் நிறைய வெல்லம் போடுவாங்க, இனிப்பு ரைஸ் மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப போட்டுறாதீங்க. சின்னதாக ஒரு மூணு கட்டி தான் போட்டிருக்கேன் நான். அதை வந்து தட்டி போட்டுருங்க. அதுக்கடுத்தது வந்து அந்த முடியும் போது தம் போடும் போது நல்லா முட்டையை கலக்கி ஊற்று. முட்டை ரெண்டு முட்டை நான் கலக்கியிருக்கேன், நீங்கள் மூணு வேணாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து உளுந்து, அந்த முட்டை, வெல்லம், வெந்தயம் இது எல்லாமே போடணும், சேர்க்கணும். அதில் தேங்காய் பால் எல்லாம் மஸ்ட்டு. இதில் நல்லா ரெண்டு முட்டையை வந்து நல்லா நுரப்போங்க, நல்லா அடிச்சுக்குங்க.
அடிச்சுட்டு தம் போடுறதுக்கு வந்து நான் சின்ன இதில் வந்து கம்மியாக சிம் தீயில் வச்சுட்டு அந்த சட்டியை தூக்கி அது மேலே வச்சுருங்க. நான் இந்த இதுதான் யூஸ் பண்ணுவேன் எப்பொழுதுமே. இது நல்லா ஈஸி ஈஸியாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கூட வந்து எனக்கு க அடி பிடிக்காது. மேலே அந்த தம் சாப்பாடு ஆக்கின சட்டியை தூக்கி வச்சுட்டேன். தம் போட போகிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அந்த முட்டையை வந்து பரவலாக ஊற்றி கலரி விடணும். மொத்தமாக ஒரே இடத்துல ஊற்றிடக்கூடாது, அப்புறம் முட்டை சோறு இது முழு முட்டையாயிடும். தூள் தூளாக இருக்கும் நல்லா. அந்த ரோ சோறும் தூளும் நல்லா இருக்கும். அந்த முட்டை தூளும் சும்மா ஜஸ்ட் ஒரு கலர் கலரி மூடி தம் போட்டுற வேண்டியது தான். ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்பராட்டு. டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க அப்படியே. அருமையான சூப்பரான சோறு மருந்து சோறு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மட்டன் சால்னா தால்ச்சாவும் நல்லாயிருக்கும். பட் சரியான காம்பினேஷன் மீன் தான் பண்ணுவோம் நாங்கள். மீன் வந்து நான் அன்றைக்கி வந்து கிழங்கா மீன் பண்ணியிருந்தேன், பொரிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மீன் சால்னா பண்ணியிருந்தேன். மீன் சால்னா அடுத்த போஸ்ட்டில் நான் போடுறேன். ஒருத்தவங்களோட ரிக்வஸ்ட்டு ரெசிபி கூட மூ மீன் சால்னான்றது, அதனால் ஸோ எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மருந்து சோறு செட்டுக்கு போடுறேன். நான் வந்து இது செய்து ஒரு மாதங்கிட்ட ஆகுது, இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப அரு அருமையான குறிப்புகளாக வந்து போட்டிருக்கோம். நிறைய இன்னும் நல்ல நல்ல குறிப்புகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்னும் எதுவும் எடி எடிட் பண்ணி போடலை, போடுறேன்.
சரியான காம்பினேஷன் வந்து மீன் சால்னா. நான் அடுத்த குறிப்பில் கண்டிப்பாக இதை போடுறேன். கண்டிப்பாக இதை தொடர்ந்து அதை பாருங்கள். இதுவும் அதுவும் செட்டாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படியே இதுக்கு கட்டி பருப்பு கூட பண்ணுவோம். அதுவும் நான் லிங்க் ஆல்ரெடி போட்டிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு குறிப்பில் கண்டிப்பாக இதை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் ரெண்டும் ஒன்றா சாப்பிடலாம். மருந்து பொடி வேணும்னாக்கா கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணித்தரேன். Thank you.